என்னதான் வெரைட்டி வெரைட்டியாக சட்னி செஞ்சு சாப்பிட்டாலும் இட்லி தோசைக்கு idlipodi வச்சு சாப்பிட்ற டேஸ்ட்டே தனி சுகம்தாங்க. எள்ளு இட்லி பொடிக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு கருப்பு எள்ளு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் கருப்பு எள்ளை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கும் போது வெடிக்க ஆரம்பிக்க ஒரே நிமிஷத்தில் வெடிச்சதை தனியாக எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது அரை டம்ளர் கடலை பருப்புங்க. அரை டம்ளர் கடலை பருப்பையும் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துட்டு தனியாக கொட்டி ஆற வச்சுக்கோங்க. எள்ளு கூட சேர்க்க வேண்டாம், எள்ளில் எண்ணெய் பசை வரும், தனியாக தான் அரைக்கணுங்க. அடுத்தது அரை டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துட்டு கருப்பு உளுந்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது அரை டம்ளர் பொட்டுக்கடலைங்க. பொட்டுக்கடலையும் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து அது எல்லாமே ஒன்றாவே நம்ம ஆற வச்சுக்கலாங்க. எள்ளு மட்டும்தான் தனியாக. காரத்துக்கு 6 வரமிளகா சேர்த்துட்டிங்கனாவே நல்லா காரமாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது எல்லாமே நல்லா சுருண்டு வதங்கிருங்க. இது எல்லாமே வந்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா எள்ளை மட்டும் போட்டு அரைச்சிக்கோங்க. எள்ளில் எண்ணெய் பசை வரும், அதனால் எள்ளை மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக அரைச்சிக்கலாங்க. ஒரு 2-3 சுற்று விட்டிங்கனாவே இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி idlipodi, எள்ளு idlipodi சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூடங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்றாவே லாஸ்ட்டாக ஒன்றா அரைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பரான எள்ளு இட்லி பொடி ரெடிங்க. இட்லி தோசை சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.